பேய் இருக்கா இல்லையா? இல்லை பேய் வருவதற்கு ஏதேனும் அறிகுறிகள் இருக்கா? அந்த மாதிரி எனக்கு பல் சொத்தை இருக்கா இல்லையா? இல்ல பல் சொத்தை இருப்பதற்கு ஏதேச்சும் அறிகுறிகள் இருக்கா அப்படின்னு நிறைய பேஷண்ட்ஸ் கேக்குறாங்க. பல் சொத்தை அப்படிங்கிறது அது ஸ்டார்ட் ஆகுறதுல இருந்து பல் வேர் வரை பாதிக்கிற வரைக்கும் எந்த சிம்டம்ஸும் தராது. வலி வந்த பிறகுதான் பேஷண்ட்ஸ்க்கு தெரிய வரும். இருந்தாலும் சில அறிகுறிகள் வச்சு பல் சொத்தை இருக்கு அப்படிங்கறத கண்டுபிடிச்சிடலாம். அது என்னென்ன அப்படின்னா, நீங்க கண்ணாடியில பார்க்கும்போது பற்களின் மேல்புறத்தில் பிளாக் ஆர் பிரௌனிஷ் லைன்ஸ் இருக்கிறது, உணவு பற்களுக்கு இடையில் சிக்கிக்கொள்வது, நேந்திரங்காய் சிப்ஸ் போன்ற பிசுபிசுப்பான உணவை சாப்பிடும்போது பற்களின் மேல் பகுதியில் ஒட்டிக்கொள்வது, ஈறுகளில் இருந்து ரத்தம் கசிதல், குறிப்பிட்ட சில பற்களில் மட்டும் கூச்ச உணர்வு ஏற்படுதல். பட் பெஸ்ட் சொல்யூஷன் என்ன அப்படின்னா, சிக்ஸ் மந்த்ஸ் ஒன்ஸ் டென்டிஸ்ட் கிட்ட போய் செக்அப் பண்ணிக்கோங்க. பல் சொத்தை இருந்தா ஃபில்லிங் பண்ணிக்கோங்க.